இந்த எசேக்கியா இருபத்தி ஐந்து வயதான், ஆனால் அவனுடைய ஆவிக்குரிய முதிர்ச்சியை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன். ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் நாலாவது வசனம். அவன் மேடைகளை அகற்றி அஹ், அஹ், அஹ்,
அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான்.
அஹ்,
அந்நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள்.
அஹ்,
அதற்கு நிகுஸ்தான் என்று பெயரிட்டான்.
அஹ்,
அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையினாலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களில் எல்லாம் அவனைப் போல் ஒருவனும் இருந்ததில்லை.
அஹ். ஆண்டவர் சர்ப்பங்களினால் இவர்கள் சாகிறார்கள் என்பதற்காக இவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த வெண்கல சர்ப்பத்தை யாரெல்லாம் அதை பார்க்கிறானோ அவன் தப்பிப்பான் என்று ஆண்டவர் இந்த காரியத்தை செய்தால் என்ன ஆச்சுன்னு பாருங்க. முன்னால நாலு ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டி எடுத்து சுமந்து கொண்டு போயிட்டு இருக்கிறான். ஜோஷுவா ஃப்ரண்ட்ல இருக்கிறான். நான் பேசக்கூடிய காரியம் இன்று நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டிய காரியம், ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம். அதே சமயத்தில் எழுப்புதல் வந்து எப்படி செயல்பட வேண்டும் என்கின்ற காரியத்தையும் ஆண்டவர் வசனத்திலிருந்து தெளிவாக காட்டுவார். அப்போ முன்னால நாலு ஆசாரியர்கள் யோர்தானை கடக்கும் பொழுது விசுவாச படியை வைத்து முன்னால போகும் பொழுது பின்னால ஒரு கூட்டம் சைக்கிள் கேப்ல வெண்கல சர்ப்பத்தை அழகா உள்ள கொண்டு போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் இயர்ஸ், எட்டு செஞ்சுரி என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க? ஆண்டவர் பயன்படுத்துற கருவி இப்பொழுது விக்கிரகமாக மாறிவிட்டது. எழுப்புதலிலே முன்பாக இருக்கக்கூடிய தலைவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நமக்கே தெரியாம நமக்கு பின்னால ஆண்டவர் பயன்படுத்தின காரியங்கள் விக்கிரகமாக உள்ள வந்துடக்கூடாது. அது அநேகரை இடையூறாக்கும். ஹல்லேலூயா. அப்ப ஃப்ரண்ட்ல போகும் பொழுது நான் கேர்ஃபுல்லா இருக்கணும். என் பின்னால சில காரியங்கள் ஆண்டவர் பயன்படுத்தின காரியங்கள் விக்கிரகமாக மாறுவதற்கு நான் இடத்தை கொடுத்துடக்கூடாது. வசனம் தெளிவாக சொல்லுகிறது. நிறைய எழுப்புதலை நீங்க பாத்தீங்கன்னா அந்த எழுப்புதல் அப்படியே திடீரென்று நின்றதற்கு காரணம் ஹியூமன் மிஸ்டேக். மனிதர்கள் செய்த தவறு நிமித்தம் ஆண்டவருடைய அசைவு திடீரென்று நின்றது.